வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து கதையை கேட்டு மகிழ்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னும் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் கதையை கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் நீங்களாக சப்ஸ்கிரைப் செஞ்சிங்கன்னா எனக்கு அது ஒரு மிகப்பெரிய உதவியாக அமையும். நீங்கள் கொடுக்குற ஆதரவும் கமெண்ட்ஸ், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் தான் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு தூண்டுதலாக அமையும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே, கதைக்குள்ளே போயிடுவோமா? எவனோ என் அகம் தொட்டு விட்டான். அத்தியாயம் 13. மகாபலிபுரத்தில் இருந்த அந்த பீச் கெஸ்ட் ஹவுஸின் மாடியறையில் அமைந்திருந்த பால்கனியில் நின்றபடி கடலையே விரித்து கொண்டிருந்தான் ஆதித்யன். மன அமைதிக்காகவும் ஓய்வு எடுப்பதற்காகவும் அவன் அடிக்கடி வரும் இடம் இதுதான். சில நேரங்களில் அலுவலகத்தில் தொடர்ந்து வேலை செய்து களைப்படையும் போது ஓய்வு எடுப்பதற்காக கிளம்பி இங்கே வந்து விடுவான். 2 நாட்கள் யாருடைய தொந்தரவும் இல்லாமல் தனிமையில் கழித்துவிட்டு கடலில் வேண்டும் அளவிற்கு நீந்திவிட்டு திரும்பும்போது மனது புத்துணர்ச்சியாக இருக்கும். மார்புக்கு குறுக்கே 2 கைகளையும் கட்டியபடி பொங்கி வரும் கடலலைகளை பார்த்து கொண்டிருந்தவன் மனம் முழுக்க நித்திலாதான் நிறைந்திருந்தாள். முகம் கசங்க கண்ணீரை அடக்கியபடி இருந்த அவளது தோற்றம்தான் மனதில் வந்து வந்து போனது. ஏண்டி இப்படி உன்னையும் கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்படுத்துற? நீ என் உயிர்டி, நீ இல்லாமல் எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை. என்னால் எப்படி உன்னை விட்டு தர முடியும்? நீ வேண்டாம்னு சொன்னாலும் என்னால் உன்னை விட்டு விலகி போக முடியாது. என்னை புரிஞ்சுக்க என்று அவன் மனதிற்குள் அவளுடன் பேசிக்கொண்டிருந்தான். ஏதேதோ எண்ணிக்கொண்டிருந்தவன் இறுதியில் விரைப்பாய் நிமிர்ந்தான். எஸ், நான் எடுத்த முடிவு சரியானதுதான். பிடிவாதத்தால் மட்டும்தான் உன்னை என்கிட்ட இழுக்க முடியும். என் காதல் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது கண்டிப்பாக உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திடும் என்ற எண்ணம் அவனுள் உறுதியாய் எழுந்தது. நித்திலாவின் நிலைமையை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. பேயறைந்தபடி நடந்து வந்தவளை பார்த்த சுமித்ரா, என்னாச்சு நித்தி, ஏன் முகம் டல்லா இருக்கு என்று அக்கறையாக விசாரிக்க, அவளை பார்த்து மலங்க மலங்க விழித்தவள், அது தலைவலியா இருக்கு அதுதான் என்று சமாளித்தாள். ஓ, வெயில் அலைஞ்சிட்டு வந்தல்ல, அதனாலேயா இருக்கும். டேப்லெட் போடுறியா? இல்லை, அதெல்லாம் வேண்டாம், நான் என் டேபிளுக்கு போறேன் என்றபடி ஆதித்யனின் அறைக்குள் வந்துவிட்டாள். அவன் பேசிய வார்த்தைகள் அவள் மனதில் இனம் புரியாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது என்னவோ உண்மைதான். அவள் மனதில் அவளை ஊருக்கு அனுப்பும்போது அவள் பெரியம்மாவிடம் தனது தந்தை கூறிய என் மகளின் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு என்ற வார்த்தை தான் ஒலித்து கொண்டிருந்தது. இல்லை, இதை வளரவிடக்கூடாது. நாளைக்கு அவர்கிட்ட பேசி இந்த விஷயத்தை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அவள் விரலில் அவன் அணிவித்த மோதிரம் அவளை பார்த்து அழகாக சிரித்து கொண்டிருந்தது. பிடிவாதத்தினால் இருவரும் தங்களது எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ளலாம் என்றிருக்க, காதலோ தனது பிடிவாதத்தை காட்ட வேண்டிய நேரம் தொடங்கிவிட்டது என்றெண்ணி அவர்களை பார்த்து சிரித்தது. அன்று மாலை தன் தாயிடம் பேசும்போது கூட நித்திலா ஆதித்யனை பற்றி ஒன்றும் கூறவில்லை. படிக்கும் காலங்களில் யாரேனும் அவளிடம் காதலை சொல்லியிருந்தால் அதை விளையாட்டாக வந்து தாயிடம் பகிர்ந்திருக்கிறாள். ஆனால் ஆதித்யனின் விஷயத்தை அவள் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவள் தாயிடம் அதை பற்றி கூறவிடாமல் ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. எதையோ யோசித்தபடியே இருந்த நித்திலாவை பார்த்த நந்தினியும் தன் பங்குக்கு விசாரித்தாள். அவள் தலைவலி என்று முணுமுணுக்கவும் ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு சென்றாள்.
காலை வெகு உற்சாகமாக தனது அறைக்குள் நுழைந்த ஆதித்யனை வெறுமையான நித்திலாவின் முகமே வரவேற்றது. எப்பொழுதும் புன்னகையுடன் தன்னை எதிர்கொள்பவள் இன்று அமைதியாக இருக்கவும் அவனே வழியே சென்று குட் மார்னிங் நிலா என்றான். அவனது நிலா என்ற அழைப்பில் முகத்தை சுளித்தவள் என் பெயர் நித்திலா என்றாள் அழுத்தமாக. அசால்ட்டாக தோளை குலுக்கியவன் அது மற்றவங்களுக்கு, ஆனால் எனக்கு நீ நிலாதான் பேபி என்றான். இப்படியெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க சார். நீயும் என்னை இப்படி சார் சார்னு கூப்பிடாத. உங்களுக்கும் எனக்கும் இடையில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் ஒரு எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாய்க்கு இடையில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான். ஸோ நான் உங்களை சார்னு தான் கூப்பிடுவேன். அப்படியா என்பது போல் தனது புருவத்தை உயர்த்தவன், அப்ப சரி, நான் உன்னை என் மனைவியாகத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டியை நான் செல்லமா பேபி, நிலா, டார்லிங் அப்படின்னு தான் கூப்பிடுவேன் என்றவன் தனது இருக்கைக்கு சென்று அமர்ந்து கொண்டான். கோபத்தில் முகம் சிவந்தவள் ஒரு லெட்டரை எடுத்துக்கொண்டு ஆதித்யனின் முன் சென்று நீட்டினாள். அவளை நிமிர்ந்து பார்த்தவன் அந்த லெட்டரை கையில் வாங்காமலேயே என்ன இது என்க. என் ராஜினாமா லெட்டர், நான் இந்த வேலையை ரிசைன் பண்றேன் என்றபடி அந்த லெட்டரை அவன் டேபிளில் மீது வைத்தாள். அவள் முகத்தையே சிறிது நேரம் அழுத்தமாக பார்த்தவன், நினைச்சேன்டி நீ இந்த மாதிரி கிறுக்குத்தனமா ஏதாச்சும் பண்ணுவேன்னு நினைச்சேன், அது மாதிரியே பண்ணியிருக்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்றபடி ஒரு ஃபைலை தூக்கி அவள் முன்பு போட்டான். இப்போது என்ன இது என்று கேட்பது அவளின் முறையாயிற்று. படிச்சு பாரு தெரியும் என்றவன் தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தான். அதை படித்து பார்த்தவள் அதிர்ந்தாள். அது அவளுடைய வேலைக்கான ஒப்பந்தம். அவள் அந்த அலுவலகத்தில் 2 வருடங்கள் கட்டாயமாக வேலை செய்தாக வேண்டும். தவறினால் அவள் மீது நடவடிக்கை எடுக்க ஆதித்யனுக்கு உரிமை உண்டு. அவள் வேலைக்கு சேர்ந்த அன்றே ஆதித்யன் இந்த ஒப்பந்தத்தில் அவளிடம் கையெழுத்து வாங்கிவிட்டான். அப்பொழுது பெரிதாக தெரியாத விஷயம் இப்பொழுது அவளுக்கே பிரச்சனையாக வந்திருந்தது. அதிர்ச்சியடைந்து நின்றிருந்தவளை பார்த்தவன், என்ன ஃபைலை பார்த்துட்டியா? இப்போ போய் உன் வேலையை பார்க்கிறியா? கேலியாக வினவியவன் அவளுடைய ராஜினாமா கடிதத்தை எடுத்து கிழித்து போட்டான். இல்லை, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். நாளையிலிருந்து நான் வேலைக்கு வரமாட்டேன். பிடிவாதம் பிடித்தவளை கூர்மையாக நோக்கியவன், அவ்வளவு பயமா என்க. என்ன பயம்? எங்கே நீ இங்கேயே இருந்தா உன் மனசை நான் மாத்திடுவோங்கிற பயத்துல தானே உன் ஊருக்கு ஓடுற. அவனது உதட்டோரங்கள் ஏளனமாய் வளைந்தன. சேச்சே, எனக்கு ஒன்றும் பயமில்லை, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றாள் உறுதியாக. அப்படின்னா இங்கேயே இருக்க வேண்டியது தானே? அவன் அவளை மடக்கிவிட அவள் குழப்பத்துடன் முழித்தாள். அவள் யோசிப்பதைக் கண்டவன், உனக்கு பயம், எங்கே இவன்கிட்ட மயங்கிடுவோமோன்னு உனக்கு பயம். அவன் மேலும் ஏற்றிவிட அவள் பெண் புலியாய் சிலிர்த்தாள். ஆமா, இவர் பெரிய மன்மதன், நான் அப்படியே இவர் அழகுல மயக்கம் போட்டு விழறேன். 2 வருஷம் இல்லை, இன்னும் 4 வருஷம் ஆனாலும் அது நடக்காது. 4 வருஷம் வேண்டியதில்லைம்மா, எனக்கு 1 வருஷம் போதும் உன்னை மயக்கிறதுக்கு. 1 வருஷம் என்ன, இன்னும் 2 வருஷம் உங்கள் அக்ரிமெண்ட் படி இங்கேயே தான் ஒர்க் பண்ண போறேன். என்ன நடக்குதுன்னு பார்த்திடலாம். அவள் தன்மானத்தை சீண்டிவிட்டு அவனுக்கு தேவையான பதிலை அவள் வாயாலேயே சொல்ல வைத்து விட்டான். பொங்கி வந்த சிரிப்பை அடக்கியபடி, அப்புறம் என்ன பேபி, போ போய் வேலையை பாரு என்றவன் அடுக்கி வைத்திருந்த ஃபைலை பார்க்க ஆரம்பித்தான்.
கோபத்துடன் தனது இருக்கைக்கு திரும்பியவள் அதே கோபத்துடன் வேலைகளையும் பார்க்க ஆரம்பித்தாள். என்னதான் அவன் அவளை காதலித்தாலும் வேலை என்று வரும்போது அவன் ஒரு பக்கா தொழிலதிபனாகத்தான் இருந்தான். இடையிடையே கிடைத்த இடைவெளியில் அவளை சீண்டிக் கொண்டிருந்தானே ஒழிய வேலை விஷயமாக பேசும்போது அவளை காதலனாக ஒரு பார்வை கூட பார்த்தானில்லை. எனவே அவனுடன் வேலை செய்வது அவளுக்கு எளிதாகத்தான் இருந்தது. அவன் சீண்டும் போதுதான் அவளுக்கு எரிச்சல் எட்டி பார்த்தது. மதிய உணவு இடைவேளை நெருங்கவும் தனது சிஸ்டமை ஆஃப் செய்தவள் கைப்பையை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல போனாள். சாப்பிட போறியா பேபி? அவன் குரல் ஒலிக்கவும், இல்லை விளையாட போறேன் என்றாள் நக்கலாக. அப்படின்னா சரி, நானும் உன் கூட விளையாட வர்றேன் என்று அவனும் கேலியாக கூறியபடி எழவும், இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்? நான் சாப்பிட போறேன், அட்லீஸ்ட் சாப்பிடும் போதாவது என்னை நிம்மதியாக இருக்க விடுங்க. அவள் படபடவென்று புரிந்து தள்ளவும் இவன் முகம் வாடியது. சரி போ என்றபடி முகத்தை திருப்பிக் கொண்டான். அவள் சென்ற வழியையே பார்த்தவனுக்கு மனதில் வலித்தது. என் கூட இருக்கிறது உனக்கு அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு? உன் விருப்பத்துக்கு எதிராக நான் நடக்கும்போது உனக்கு வலிக்கிறதை விட 1000 மடங்கு அதிகமாக எனக்கு தாண்டி வலிக்குது என்று மனதிற்குள் அரற்றியவன் அதற்கு மேல் வேலை செய்ய பிடிக்காமல் எழுந்து வெளியே சென்று விட்டான். இங்கு நித்திலாவோ உணவை சாப்பிடாமல் கைகளால் அலைந்து கொண்டிருந்தாள். இவள் சுள்ளென்று எரிந்துவிடவும் அவன் முகம் வாடியதை கண்டவளுக்கு மனதிற்குள் வருத்தமாக இருந்தது. கோபம், கம்பீரம், கர்வம் போன்ற உணர்வுகளை மட்டுமே அவன் முகத்தில் பார்த்து பழகியவளுக்கு அவன் கண்களில் தெரிந்த அடிபட்ட வலி அவளுக்கு வேதனையை தந்தது. இன்னொரு மனமோ அவனுக்கு நல்லா வேணும் என்று கருவிக்கொண்டிருந்தது. இதை எதையும் அறியாமல் தான் கொண்டு வந்திருந்த உருளைக்கிழங்கு வறுவலை நித்திலாவின் தட்டில் வைத்தபடி அவளை சாப்பிட சொல்லி வற்புறுத்தி கொண்டிருந்தான் பாலா. அவள் எனக்கு வேண்டாம் என்று மறுத்தும் கேளாமல் தொடர்ந்து வற்புறுத்தியவனை பார்த்தவள், அதுதான் எனக்கு வேண்டாம்னு சொல்றேன்ல என்று கத்திவிட்டாள். திகைத்து போய் தன்னை பார்த்தவனை கண்டவளுக்கு தன் தவறு புரிந்தது. அதற்குள் சுமித்ராவும், எதுக்குடி இப்படி கத்துற, மெதுவா சொல்ல முடியாதா என்று கண்டிக்கவும் குற்ற உணர்ச்சி பெருக பாலாவை பார்த்தவள், சாரி பாலா, நான் ஏதோ நினைப்புல உன்னை பேசிட்டேன், சாரி என்று மன்னிப்பு வேண்டினாள். அவளை பார்த்து புன்னகைத்த பாலா, it's okay Nithi, நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல என்றான் மெல்லிய குரலில். அதுதானே, எருமை மாட்டுக்கெல்லாம் கோபம் வராது. நித்திலா கிண்டல் செய்யவும் சூழ்நிலை இலகுவானது. நித்திலா அண்ட் சுமித்ரா, நாம் அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம்னு பிளான் போட்டிருந்தோம்ல, அது கூட கேன்சல் ஆகிடுச்சு. வர திங்கக்கிழமை போய் அடுத்த திங்கள் அங்கே போகலாமா? ஆர்வத்துடன் பாலா கேட்க, ஏன் அடுத்த திங்கக்கிழமை, அப்போ என்ன ஸ்பெஷல்? நித்திலா வினவ, அன்னைக்கு ஐயா பிறந்த நாளாக்கும் என்று பாலா தன் சட்டைக்காலரை தூக்கி விட்டு கொண்டான். ஹை சூப்பர், அப்பா அது உன்னுடைய ட்ரீட், நானும் சுமியும் செலவு பண்ண வேண்டியதில்லை. என்ன சுமி, போகலாமா? நித்திலாவும் சந்தோஷத்துடன் கேட்க, நான் அந்த மண்டே லீவ்ப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க என்று சுமித்ரா கூறிவிட பாலாவின் முகம் மலர்ந்தது. நித்தி கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ் என்று அவன் மனம் துள்ளியது. நாம் மட்டும் தனியாக செல்ல வேண்டுமா என்று நித்திலாவிற்கு தயக்கமாக இருந்தாலும் பாவம் அன்னைக்கு அவனுடைய பிறந்தநாள் வேற, சோ போயிட்டு வருவோம் என்று முடிவெடுத்தாள். அவள் எடுத்த முடிவின் பலனாக அவள் ஆதித்யனின் இன்னொரு முகத்தை பார்க்கப் போகிறாள் என்பதை அவள் அப்போது அறியவில்லை. அவன் நினைத்ததை அடைய எந்த எல்லைக்கும் செல்வான் என்பதை அவனுடைய அந்த இன்னொரு முகம் அவளுக்கு தெளிவாக எடுத்து காட்டியது.
மதிய உணவு நேரம் முடிந்து வெகு நேரமாகியும் ஆதித்யனை காணவில்லை. அடிக்கடி அறையின் வாசலையே பார்த்தபடி வேலை செய்து கொண்டிருந்தாள் நித்திலா. மதியம் 3 மணியளவில் அலுவலகத்திற்கு வந்த ஆதித்யனின் முகம் சோர்ந்து தெரிந்தது. அவளிடம் எதுவும் பேசாமல் வந்து தன் இருக்கையில் அமர்ந்தவன் தனது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான். இருவரும் வேலை நிமித்தமாக மட்டுமே பேசிக்கொண்டனர். மாலையானதும் அவளிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பியவன் கதவு வரை சென்றதும் ஒரு நிமிடம் நின்று அவன் முகத்தை ஏறிட்டு பார்க்க அவனும் அப்பொழுது அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அழுத்தமாக அளவிட்ட அவனது விழிகளோடு ஒரு நொடி தனது விழிகளை கலந்தவள் மறுகணமே வெளியேறிவிட்டாள். அவளுடைய செயலில் தனது பின்னந்தலையை தட்டியபடி சிரித்து கொண்டான் ஆதித்யன். மலர்ந்த புன்னகையுடன் ஃபைலை பார்த்து கொண்டிருந்தவனை கௌதமின் வருகை தடை போட்டது. வந்தவன் எதுவும் பேசாமல் ஆதித்யன் எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தபடி அவனையே குறுகுருவென பார்க்க ஆரம்பித்தான். என்னடா புதுசா பார்க்கிற மாதிரி பார்க்கிற? நீதான் பழைய ஆதித்யனாக இல்லையே, புது ஆதித்யனா மாறிட்ட போல. சும்மா ஏதாவது உளராதேடா என்று ஆதித்யன் நழுவ பார்க்க, நான் உளறேனா? கௌதம் கேலியாக உதட்டை மடித்தபடி கேட்க, பின்ன இல்லையா? சரி, என்கிட்ட மாற்றம் தெரியற அளவுக்கு நீ என்னத்தை கண்ட? ஆதித்யன் வினவ, நிறைய இருக்கு. முதல் விஷயம் இது என்றபடி நித்திலாவிற்காக போடப்பட்டிருந்த மேஜையை சுட்டி காட்டியவன், நார்மலா நீ பொண்ணுங்க கிட்ட வழியற ரகம் கிடையாது. ஏன் பொண்ணுங்க வந்து பேசினா கூட நின்று பேசுகிற ஆள் நீ இல்லை. அப்படிப்பட்டவன் உன் ரூம்லேயே ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிற அப்படின்னா எனக்கு ஏதோ இடிக்குதே. அவனை ஆராய்ச்சி பார்வை பார்த்தபடி தன் தாடையை தடவினான் கௌதம். டேய், நான் என் செக்ரட்டரியை தாண்டா என் ரூமில் உட்கார வச்சிருக்கிறேன். அவ என் பக்கத்திலேயே இருந்தால் வேலை செய்யறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியாடா ராஜா, அப்போ இவ்வளவு நாள் லீலான்னு ஒரு பொண்ணு உன்கிட்ட செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணுனாங்களே, அவங்கள எங்கே உட்கார வச்சிருந்த என்று இழுத்தவனை பார்த்து, இவன் நம்மளை தோண்டி துருவாம விடமாட்டான் போல இருக்கே என்று மனதிற்குள் நினைத்தபடி அவனை பார்த்து முறைத்தவன், நித்திலாவுக்கும் லீலாவுக்கும் வித்தியாசம் இருக்குதுடா. நித்திலா புது கேண்டிடேட், பட் லீலாவுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதனால் லீலா கூடவே உட்கார வச்சுக்க வேண்டிய அவசியம் இருந்ததில்லை, போதுமா என்று சமாளித்தான். சரிப்பா, அந்த மேட்ரை விடு. எப்பவுமே நீ சைட்க்கு போகும்போது என்னைத்தானே கூட்டிகிட்டு போவ. பட் நேற்று நீ நித்திலாவை கூட்டிகிட்டு போனதா கேள்விப்பட்டேனே. அவன் சந்தேகமாய் வினவ ஆதித்யன் கொலை வெறியானான். அப்பா கௌதமா, உனக்கு என்னதாண்டா பிரச்சனை? உன்னை கூட்டிட்டு போகாம நித்திலாவை கூட்டிட்டு போயிட்டேன்னு அவன் மேலே பொறாமைப்படறையா? சீ, எனக்காக பொறாமைப்பட்டு என்ன பண்ணட்டும்? எனக்காகன்னு ஒருத்தி வருவா பார், அவ மேலே தான் பொசசிவ் லவ் எல்லாம். கண்களில் கனவு மிதக்க கூறியவனை பார்த்த ஆதித்யன், அப்படி ஒருத்தி வந்துட்டா போல இருக்கே. நண்பனை ஆழப்பார்வை பார்த்தபடி ஆதித்யன் வினவ திடுக்கிட்டு நிமிர்ந்த கௌதம், என்னடா உளறிக்கிட்டு இருக்க என்றான் பதட்ட குரலில். அவனது முகத்தில் சுமித்ராவின் முகம் மின்னி மறைந்தது.
நண்பனின் பதட்டத்தை கவனித்தபடியே, உளறலடா, உண்மையை சொல்றேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எதேச்சியா சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தேனா, அதில் ஒரு லைவ் லவ் ஷோ ஓடிக்கிட்டு இருந்துச்சு தெரியுமா? ஒன்றும் அறியாதவனைப் போல் ஆதித்யன் கேட்க, என்ன லவ் ஷோவா என்று முழித்தவனுக்கு பிறகுதான் ஞாபகம் வந்தது அன்று ஃபைல் ரூமில் நடந்ததைத்தான் ஆதித்யன் கூறுகிறான் என்று. முக்கியமான ஃபைல்கள் அடுக்கப்பட்டிருப்பதால் அந்த அறையில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருந்தது. அதுவும் கௌதமின் அறையில் கேமரா இல்லை, அந்த ரூமில் மட்டும்தான் இருக்கும். அதை பார்த்துவிட்டு தான் ஆதித்யன் அவனை கலாய்த்து கொண்டிருந்தான். என்னடா ட்ரீம்க்கு போயிட்டியா, பதிலை காணோம்? ட்ரீமும் இல்லை லவ்வும் இல்லை, அவ கீழே விழப்போனா நான் பிடிச்சு நிறுத்தினேன், அவ்வளவுதான். கௌதம் சமாளிக்க, கீழே விழ போனதுனால ஹெல்ப் பண்ணுன சரி, ஆனால் அதுக்கப்புறமும் அந்த பொண்ணை விடாமல் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தியே, அது ஏண்டா? அரியா பிள்ளை போல் வேண்டுமென்றே இமைகளை கொட்டியபடி ஆதித்யன் வினவ கௌதம் தடுமாறினான். என்னவென்று சொல்லுவான்? அவளை கிஸ் பண்ணுறதுக்காகத்தான் அவளை நெருங்கினேன்னா சொல்ல முடியும்? கிராதகா, நேரம் பார்த்து பழி வாங்குறான். மனதிற்குள் அவனை அர்ச்சித்தவன் வெளியே, ஏதேதோ பேசி டாபிக்கை மாத்தாத, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லு என்று கௌதம் அவனை திசை திருப்ப வாய்விட்டு சிரித்த ஆதித்யன், அங்கே என்ன நடக்குதோ அதுதான் இங்கேயும் நடக்குது என்றான். அங்கே எதுவும் நடக்கல கௌதம் வேகமாக பதில் சொல்ல, அப்ப இங்கேயும் ஒன்றும் நடக்கல என்று அமைதியாக சொன்னான் ஆதித்யன். நண்பனை பார்த்து முறைத்தவன், கல்லுளி மங்கா, இருடா, கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன் என்று கருவியபடியே எழுந்து சென்று விட்டான் கௌதம். ஆல் the best என்ற ஆதித்யனின் சிரிப்பு அவனை தொடர்ந்தது. அகம் தொட வருவான்.